இந்த பொன்னான கையிலே நான் தன்னன் தனிமையாக இருக்கிறேன்.
நான் ஒத்தையில இருக்கேன்.
எனக்கு என்ன என்ன வேண்டும் தெரியுமா?
நான் ஒத்தையில இருக்க முடியாது.
ஒத்தையில இருக்க முடியாதா?
ஆமா.
ஆ, வில்லுப்பாட்டுக்கு போற நேரம் வீட்டுக்காரைய கூட்டிக்கிட்டே அலைய முடியுமா?
ஐயோ, நீ படியிழக்க போறேன் படியிழக்க போறேன்னு பூலோகம் போயிடுறீரு.
சரி.
நான் ஒத்தையில எப்படி இருக்க?
ஏ பார்வதி, கைலாசத்துலதான் தேவாதி தேவர்கள் இருக்கார்களே.
ஐயோ, ஆமா,
ஆ, எல்லாரும் இருக்கும் போது உனக்கு என்ன, நீ ஒத்தியில இருக்கேங்க?
அவர்கள் எல்லோரும் என் பக்கத்துல இருப்பார்களா?
ஏ பகவானே,
நான் சிம்மாசனத்துல ஒத்தையில தானே இருக்கணும்.
என்னதான் இருந்தாலும் நீங்க இருந்த மாதிரி இருக்காது.
ஆஹ், நீங்க இருந்த மாதிரி இருக்குமா?
அதனால எனக்கு பக்கத்திலேயே இருக்கணும் என்று பார்வதியால் என்னை என்ன கேட்கிறார் தெரியுமா?
ஆமா. என்ன என்னையா கேட்கிறார்?
ஆதிசக்தியான பார்வதியால் ஆண்டவன் பகவானிடத்திலே என்னை என்ன கேட்கிறார் தெரியுமா?
என்ன பகவானிடம் என்ன என்ன கேட்கிறார்?
ஏ ஆண்டவனே பகவானே, இந்த பொன்னான கையிலே நான் தன்னன் தனிமையாகவே இருக்கிறேன்.
ஏ பகவானே, நான் ஒத்தையிலே இருக்கிறேன்.
எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
என்ன என்னையா வேண்டாம்?
எனக்கு கையில் வைத்து விளையாட கை குழந்த ஒன்று வேணும்.
கையில் வைத்து விளையாட கை குழந்தை ஒன்று வேண்டும்.
அப்படி மடியில் வைத்து விளையாட மகளை ஒன்று வேணும் ஐயா.
மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று எனக்கு வேண்டும்.
ஐயா கொஞ்சே நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் ஐயா.
குழந்தை ஒன்று வேண்டும் ஐயா.
அண்ணா நீங்கள் அது அறியாமல், ஐயா நீங்கள் அது அறியாமல், ஆண்டவனே பிள்ளை வேணும்.
அறியாமலே நீங்கள் அறியாமலே, நீங்கள் அது அறியாமலே குழந்தை அது எனக்கு வேண்டும்.
பாடிக்கொண்டிருக்கும் அலங்கார சபையிலே நமக்கு பரிசளித்த செல்வ சீமான் பூமான் புண்ணியவான் யாரு யாரையா?
ஆ, இந்த சபையில ஆ, யாரு யாரு தம்பி?
அந்த உலகமெல்லாம் பேரும் புகழும் பெற்று விளங்கி வரக்கூடிய ஆ செல்வம் சொலிப்போடும் இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு எந்த நாடையா?
ஆ, விளங்கி வரக்கூடிய ஆ, எந்த நாடு?
ஆ செக்காரக்குடிமா நன்னகரத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து வரக்கூடிய
ஆ, சக்காளைமான நகரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய
ஆ செந்தட்டி ஐயனார் துணையை கொண்ட
ஆமா, செந்தட்டி ஐயனார் துணையை கொண்ட ஆ, யாரு?
யாரு யாரையா? மூ சு முத்துசாமியா பிள்ளை மகன் மு சேரந்தையன் அவர்கள்.
ஆ, ஆனா மூணா ஆனா முத்துசாமியா பிள்ளை மகன்
ஆ மு சேரந்தையன் அவர்கள்.
ஆ, மு சேரந்தையன்.
அவர்களை எப்படி சொன்னா தெரியும்?
எப்படி சொன்னா தெரியும்?
தவிடு சேரந்தேன்னு சொன்னாதான் தெரியும்.
ஆமா, அவ அப்பா தவிட்டியா வரம் பார்த்தாரு.
ஆமா,
அதனால அவனை தவிட்டு சேர்ந்தியா தவிடு தவிடுன்னா தெரியும்.
சொன்னாதான் தெரியும்.
ஆமா.
ஆ சமையல் மாஸ்டர்.
ஆ, சமையல் கான்ட்ராக்ட் மாஸ்டர்.
ஆமா, யாரு யாரையா?
ஆ, யாரு?
மு மு சு முத்துசாமியா பிள்ளை மகன் மு சேரந்தையன் சமையல் மாஸ்டர் அவர்கள் நமது வில்லிசையை பாராட்டி நமக்கு இருநூறு ரூபாயை இருநூறு லட்சமாகவே பரிசளித்தார்.
ஆமா. சரி. ஆ, பரிசளித்தார்.
ஆ, அவர் எங்கே சென்றாலும் ஐயனுடைய அருளாலே
ஐயனாருடைய அருளாலே
ஆ செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று அடியான் கதைக்கு வருகிறேன்.
ஆமா கதைக்கு வருகிறோம்.
ஆதிசக்தியான பார்வதியால் ஆண்டவன் பகவானிடத்திலே கணவன் இல்லாத கை குழந்தை கேட்கிறாள்.
என்ன என்னையா? ஆமா.
மன்னவனை அறியாத மதலை வரம் கேட்காள்.
ஆ, மதலை ஒன்று வேண்டும்.
கிடைக்குமா கிடைக்குமா?
என்ன கிடைக்குமா?
சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியுமா?
ஆ, சோறு இல்லாம சித்திரம் வரைய முடியாது.
ஏட்டு சுரைக்க கறிக்கு உதவுமா?
ஆ, ஏட்டில் சுரைக்காத எழுதியிருந்தா சட்டிக்கு கறி வருமா?
பேப்பர்ல சீனின்னு எழுதிட்டு அதை நக்கனா இனிக்குமா?
ஆ, சீனி பேப்பர்ல வச்சு நீ நக்கி பாரு, அது இனிக்கா இனிக்கலையான்னு பாரு.
ஓ பேப்பர் ஆடியா.
அதானே.
ஏ பார்வதி, கருவில்லாமல் ஒரு தோன்றாது, கணவன் இல்லாத பிள்ளை உலகத்தில் கிடைக்காது,
ஏ ஐயா, கணவன் இல்லாம பிள்ளை விடுவது கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது.
எப்ப அந்த காலத்துல கணவன் இல்லாத பிள்ளை கிடையாது, இப்ப கிடைக்கும்.
என்ன கிடையாது? அப்படியா?
ஆமா.
எப்படி?
என்ன நம்ம வீட்டுல பாத்தியா, என் குழந்தைய மாதிரி மூணு பேர் இருந்தாவ.
ஆ சரி.
நம்ம அத்தா ரொம்ப பாசம் உள்ளவர்.
ஏ அப்பா,
என்ன கடைசி குழந்தையா இருக்கா பாத்தியா?
ஒவ்வொரு பாசத்துல தீயதான் வைக்கணும்.
ஆமா, கல்யாணம் பண்ணி ஒரு ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை கிடையாது.
சரி சரி.
என்ன எதான் இந்த மாதிரி இருக்க அப்படின்னா, என்ன பாப்பா எங்க கூட்டு போன தெரியுமா?
ஆ ஆ
மதுரைக்கு அப்போலோ ஆஸ்பத்திரி போனேன்.
மதுரைக்கா? சரி. ஆ
அங்க போய் மாட்டுக்கு போட்ட மாதிரி ரெண்டு ஊசியை போட்டாங்க.
ஏ பாவியா, குழந்தையா?
பத்தாம் மாசம் குழந்தை. ஆமா
ஆ
ஆமா, ஆடையில மாட்டுக்கு போட்ட மாதிரி ரெண்டு ஊசியை மாட்டினாங்க.
ஆ
அது பத்தாம் மாசம் குழந்தை பிறந்துட்டு ரூபா பத்து லட்சம் காலி.
சரி. பத்து லட்சம் காலி.
ஆமா, லேசா முடியாது.
லேசா முடியுமா? முடியாதுல்ல.
ஆ,
அதான் உன் கொழுந்தியா கொழுந்தியா மேல பாசம்.
பாசம்.
ஆமா சரி.
நான் அப்பேற்பட்ட ஆளு.
அதான் ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணே எடுக்க கூடாது.
ஆமா, பாசம் இல்ல. என்ன குடி குடி இருக்காத, பொண்ணு எடுக்க கூடாது.
ஆ உமருக்கு கொடுத்து வச்சிருக்கியா?
அதானே.
எத்தனை குழந்தையா?
மூணு குழந்தையா இருக்க.
மூணு குழந்தையா இல்ல உமருக்கு கொடுத்து வச்சிருக்கு.
ஆமா, அதானே.
ஆமா, அதான் எடுத்து வச்சு போனாலும் கொடுத்து வச்சு போகணும்.
ஆ அப்படின்னு சொல்லி பழமொழி.
முறுக்கு வைக்க போனாலும் முகராசி வேணும்,
ஆமா, கருவேப்பிலை விற்க போனா கைராசி வேணும் தம்பி.
கைராசி வேணும், கிரக ராசி வேணும்.
ஆம், ஆ, நல்ல ராசி.
என் ராசி எப்படி இருக்கு? தவிடு விற்க போனா காத்தடிக்கு, உப்பு விற்க போனா மழை பெய்யுது.
என்ன? ஆ ஆ, மழை பெய்யுது.
ஏன் கிரகம் இப்படி இருக்கு?
உங்க அப்படி இருக்கு.
ஆமா, என்ன செய்ய?
சரிதானே. நல்ல காலம் இப்ப பிறந்துரும்.
பிறந்துருமா?
அவன் ரெண்டு வருஷத்துல நல்ல காலம் பிறந்துரும்.
சரி.
இருபத்தி மூணு வயசு, இருபத்தி அஞ்சுல உன ஏய் இருபத்தி ஒன்னா இருபத்தி மூணு ரெண்டு வருஷம் கழிச்சோம்.
ஆ ஆ, ஆமா சரி,
இருபத்தி மூணுல நல்ல காலம் வந்துரும்.
வந்துருமா?
ஆமா.
ஆண்டவன் பகவானிடத்திலே பார்வதி கணவன் இல்லாத குழந்தை கேட்கிற போதோ அலங்காரை சபையிலே நமக்கு பரிசளித்த செல்வ சீமான் பூமான் புண்ணியவான் யாரு யாரையா?
எப்படி எப்படியா? ஆ யாரு யாரு?
ஆ செந்தட்டியனார் துணையை கொண்ட செந்தட்டியா பிள்ளை மகன் அருமை அத்தான் தெய்வானை அவர்கள்,
ஆமா, செந்தட்டியா பிள்ளை மகன் அருமை அத்தான் ஆ தெய்வ யானை அவர்கள்.
தெய்வானை பிரதர்ஸ்.
அம்மா பட்டதோரணி.
ஆம் பொட்டலூரணி. யாரு யாரையா?
யாரு யாரு?
செந்தட்டியா பிள்ளை மகன்
ஆமா, செந்தட்டியா பிள்ளை மகன்
அருமை அத்தான் தெய்வானை அவர்கள், தெய்வயானை பிரதர்ஸ் பொட்டலூரணி.
ஆ தெய்வ யானை அவர்கள். ஆ பிரதர்ஸ் பொட்டலூரணி.
ஆ நமக்கு இருநூறு ரூபாயை இருநூறு லட்சமாகவே பரிசளித்தார்.
ஷவார் அவர்கள் குடும்ப கோத்திரங்கள் எல்லாம்
பரிசளித்த குடும்பமெல்லாம் ஐயனோட அருளை பெற்று வாழ்க வளர்க என்று வாழ்த்திக் கொண்டோம்.
கதைக்கு வருகிறோம்.
அப்படி பார்வதியால் பகவானிடத்திலே குழந்தை கேட்கிற போதும், ஏ பார்வதி, கருவில்லாமல் ஒரு தோன்றுமா?
அம்மா ஏய் தோன்றாது,
கணவன் இல்லாத பிள்ளை உலகத்திலே கிடைக்குமா?
அது கிடைக்காது.
ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் தானே குழந்தை பிறக்கும். நீ என்ன புருஷன் இல்லாத பிள்ளை கேட்க?
ஆமா, ஆ கேட்கலாமா?
அப்படி புருஷன் இல்லாத பிள்ளை கிடைச்சாலும் ஓன் சொல்லும் கேள மாட்டான், ஏன் சொல்லும் கேள மாட்டான்.
என்ன? ஆமா, கேட்க மாட்டான்.
அவன் உலகத்துக்கே அடங்க மாட்டான்,
ஆ உலகத்திலே இசங்க மாட்டான்.
எசங்க மாட்டான்.
ஆமா
அதான் உனக்கு கொடுத்திருக்க வேண்டிய ஆணை போல ஒரு பிள்ளை, அழகாக ரெண்டு பிள்ளை.
ஐயா, ரெண்டு பிள்ளையும் கொடுத்து என்ன செய்ய?
என்ன என்ன செய்ய?
இந்த ஆணை போல இருக்கான் பாத்தியா, அவன் குளத்தாங்கர கிணத்தாங்கர முச்சந்தி பாத ஆத்தாங்கர தாய போல பெண்ணு வேணும்னு சந்தி சந்தியா இருக்கான்.
ஆமா சரி, ஆ ஆத்தாங்கர சரி. ஓ தாய் பார்வதி போல பெண் வேணும்னு சந்தி சந்தியா இருக்கான்.
ஆமா, இளையவன் இருக்கான் பாத்தியா, வேலவன் என் முருகப்பெருமா திருச்செந்தூர் திருச்செந்தூர்ல வள்ளி குரத்திய கட்டி கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டு இருக்கான்.
சரி, ஆமா வேலவன். சரி, என்ன? ஆ சரி, கெட்டி இன்னொரு பொண்டாட்டி பாக்கிறதுக்கு கண்ண கண்ண உருட்டிக்கிட்டு இருக்கு.
கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டு இருக்கான்.
சரி,
ரெண்டு பிள்ளை இருந்து எனக்கு உதவா பிள்ளையா போச்சு.
உதவா பிள்ளையா போச்சு.
ஆமா, கைலாசத்துல நான் ஒத்தையில இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு பிள்ளை வேற வேணும்.
ஆ வேணும் வேணும்.
ஆமா,
ஆண்டவன் ஆதி கரைக்கின்ற சாட்சாதி பகவானிடத்திலே பார்வதியால் கேட்கக்கூடிய போதோ
அப்படி பார்வதியால் கேட்ட போது
ஆண்டவன் ஆதி கரைக்கின்ற சாட்சாதியன் சிவபெருமான் பார்வதியாலிடம் என்ன என்னையா சொல்லுகிறார்?
சிவபெருமான் என்ன என்ன சொல்லுகிறார்?
ஏ அம்மா பார்வதி, உனக்கு குழந்தை வர வேண்டுமே ஆனால் நீ என்ன என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஏ அம்மா, ஆ என்ன செய்யணும்?
குளித்து நீராடி ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி இரண்டாவது தூணருகே தூண்டாத மணிவிளக்கு முரசொலி மண்டபத்தில் சுடர்விட்டு எரிகிறதோ.
ஆமா, ஆ ஆயிரங்கால் மண்டபத்துல நான் எங்க கூப்பிட்டாலும் நீ வரணும், நீ அங்க வச்சு உனக்கு பிள்ளை தரேன்.
ஆமா வரணும். பிள்ளைதாரன் ஏந்துவா மேல முந்தானிய உனக்கு நான் குழந்தை தாரேன் என்று பகவான் சொன்ன போதே ஆதிசக்தியான பார்வதி குழந்தை வரவாங்க வேணுமே என்று எங்க எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமா, ஆ தருகிறேன். அப்படி சொன்ன போது அவள் எங்கே வருகிறாள்?
அவதிதமாடி மாற்றோடு
மாட்டோடுத்தி
ஆதிசக்தி பார்வதியா ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூணதில
பார்வதியா மண்டபத்தி துணதிலே
ஆதிசக்தி பார்வதியார் அவ கண்களை தாம் மூடிக்கொண்டு அவ கரங்களை தாம் உப்பி கொண்டு அந்த ஆண்டவன மனதில் எண்ணி
பார்வதியா மொழி கொண்டு கொண்டு மனதே எண்ணி எண்ணி
ஏயா மனதில் அவ முந்தானையை ஏந்துவாளா என்று
ஆண்டவனே மனதே எண்ணி மனதே எண்ணி
மனதில் எண்ணி
என்று வாழா என்று
முப்பத்தி ரெண்டாம் தூணதிலே முந்தான சிலையிலே ஆதிசக்தி பார்வதியா தூண்டாத மணி விளக்கு தூண்டுகிற வேலையிலே முத்து போலே மூன்று சுட முத்து போலே மூன்று சுட அங்கே முந்தானையில் விலகுதையா. தூண்டாத மணிவிளக்கை தூண்டுகிறாள் பார்வதியால்.
ஆமா.
அசையாத மணிவிளக்கை அசைத்து வைத்தார் பார்வதியால்.
ஆமா.
அப்படி முத்து போல் மூன்று சுடர் முந்தானியில் விழுந்த போதும் மடி கனத்ததும் ஆகா குழந்தை கிடைச்சிட்டு என்று கூட்டி பிடிச்சார்.
ஆமா. மடி கணத்திட்டது இல்ல. ஆ சொட்டு சொட்டு சொட்டுன்னு மூன்று சுடர் விழுந்தது.
விழுந்தது, கனத்தது, கூட்டி பிடிச்சார்.
ஆ முந்தானை கணத்துது, கூட்டி பிடிச்சா. பார்வதி எங்க வருகிறா, என்ன ஏதுன்னு பார்த்தாளா?
எங்க எங்கையா வாரா பார்த்தாளா?
மடி கணத்துது, கூட்டி பிடிச்சிட்டா.
சரி, கூட்டி பிடிச்சிட்டா.
அவ எங்க வரா?
குழந்தைய கொண்டுட்டு எங்க வாரா?
அப்படி வரும்போது நமக்கு யாரு பரிசளித்தா?
ஆ நமக்கு பரிசளித்த செல்வ சீமான் பூமான் யாரு யாரையா?
யாரு யாரு?
ஆ இந்த அருதாளை அறுத்து வரக்கூடிய நாடும் அருதாளை பயிர் விளையக்கூடிய நாடும் எந்த நாடு எந்த நாடையா?
ஆ நாடு நாடு எந்த நாடு?
இந்த பொட்டலூரணிமான நகரத்திலே
இந்த வட்டலூரிமான நகரம்.
ஐயனுக்கெல்லாம் ஐயனாக அமர்ந்து கொண்டிருக்கிறானே.
ஆமையா,
ஆ செந்தட்டி ஐயனாருடைய வாசலிலே ஆ முன்னாள் கோமரத்தாடி யார் யாரையா?
செந்தட்டிய என் வாசலிலே. ஆமையா, யாரு யாரையா?
செந்தட்டியா பிள்ளை குடும்பத்தார் மகன் ஆதிநாராயணன், பேரன் செந்தில் முருகன் போலீஸ்.
ஆமா, ஆதி நாராயணன் அவர்கள். ஆமா, யாரு யாரையா?
யார் யாரு? முன்னாள் கோமரத்தாடி செந்தட்டியா பிள்ளை குடும்பத்தார் மகன் ஆதிநாராயணன், பேரன் செந்தில் முருகன் போலீஸ்.
குடும்பத்தார் மகன் ஆதி நாராயணன்
ஆ செந்தில் முருகன் ஐயா அவர்கள் காவல்துறை.
போலீஸ் அவர்கள் அப்படி நமது வில்லிசையை பாராட்டி இருநூறு ரூபாயை இருநூறு லட்சமாகவே பரிசளித்தார்.
ஆமா, சபாஷ்.
அடுத்தபடியாக நமக்கு பரிசளித்த செல்வச்சிமான் பூமான் யாரையா?
இந்த பூமான் யாரு? யாரையா சொல்லலைன்னா நான் என்ன தெரியுமா?
யாருன்னு சொன்னா தானே தெரியும். இந்த பொட்டலூர் நன்னகரத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து வரக்கூடிய ஆ செந்தட்டியா பிள்ளை மகன் முருகன் செல்வம்.
ஆமா, ஆ முருகன் செல்வம்.
யார் யாரு?
முருகன் செல்வம்.
செந்தட்டியா பிள்ளை மகன் முருகன் செல்வம்.
ஆ, செந்தட்டியா பிள்ளை மகன் முருகன் செல்வம்.
முருகன் செல்வம் நமக்கு இருநூறு ரூபாயை இருநூறு லட்சமாகவே பரிசளித்தார்.
ஆமா, பரிசளித்த அன்னார் அவர்கள்.
செந்தட்டி ஐயனோட அருளாலே வாழ்க வளர்க என்று வாழ்த்திக் கொண்டோம்.
கதைக்கு வருகிறோம்.
அடியான் கதைக்கு வருகிறோம்.
ஆமா,
ஆம், பார்வதியால் குழந்தையை கொண்டு ஓடோடி வந்து பார்க்கிறார்.
ஆ கூட்டி பிடிச்சா
அந்த குழந்தை எப்படி எப்படி இருக்கு தெரியுமா?
அது எப்படி இருக்கு?
அங்க காலமும் இல்ல கையும் இல்ல வாய்த்ததோரு குழந்தைக்கு தான்.
கையும் இல்ல காலும் இல்ல வாய்த்ததொரு குழந்தைக்கு
அம்மையும் நல்ல குலவை போல அங்கோம் இங்கோ உருளுதையா.
அம்மி நல்ல கொலை போலே அங்கே இங்கும் உருளுதையா.
மூக்கும் இல்ல மொழியும் இல்ல முண்டமாக உருளுதையா.
மூக்கும் இல்ல மொழியும் இல்ல முண்டமாக உருளுதையா.
ஆக முண்டமாக உருளுதையா. எல்லாம் முண்டமாக உருளுதையா. அந்த வாய்த்ததொரு குழந்தையது
முண்டமாக உருளுதையா.
முண்டமாக
ஐயா வாய்த்ததொரு குழந்தைக்கு.
காலும் இல்லை கையும் இல்லை வாயும் இல்லை வயிறும் இல்லை மூக்கும் இல்ல மொழியும் இல்ல முண்டமா உருளுது.
ஆமா, வயிறு கிடையாது. ஆமா, அம்மி குழவிக்கு கூட ரெண்டு பிடி இருக்கு,
அம்மி குழவிக்கு கூட ரெண்டு பக்கம் பிடிச்சு அரைக்கிறதுக்கு ரெண்டு பிடி இருக்கும்.
பிடி இருக்கு.
அந்த குழந்தைக்கு அதாவது இருந்துச்சா?
அதுவும் இல்ல,
சாக்கு முண்டம் போக்கு முண்டம் அக்கு முண்டம் முழு முண்டமா உருளுது.
ஒரே மொண்டமா இருக்கு.
ஆமா, பொம்மரை மாதிரி இருக்கு.
ஆமா, என்ன எனக்கு என்ன எனக்கு கால் இருக்கு, கை இருக்கு, வாய் இருக்கு, மூக்கு இருக்கு, கண்ணு இருக்கு.
ஆமா, கை இருக்கா? பார்த்தா அப்படி தெரியலையே.
அப்படி தெரியாது இல்ல உனக்கு.
ஆஹ் ஆமா, முண்டம் தானே. ஆஹ் அடி அந்த குழந்தை முண்டமா உருளுது.
ஆமா, என்ன என்ன ஏய் என்ன நீ பிள்ளை வரம் கேட்ட?
பார்த்தா பார்வதியா, ஓ பகவானே, உமர இடத்துல நான் என்ன கேட்டேன்? அது எப்படி பிள்ளை வர நீ கேட்ட?
நீ பிள்ளை வரம் கேட்ட, நான் கொடுத்தேன்.
புருஷன் இல்லாத பிள்ளை வர நீ கேட்டிய.
ஆமா, நான் அன்னைக்கே சொன்னோம்ல, நீ கேட்க மாட்டேன்ட்டியே.
புருஷன் இல்லாத பிள்ளை இப்படித்தான் இருக்கும். நீ கேட்டியா? கேட்டியா? சொல்லிட்டியே.
கேட்க மாட்டே,
ஆமா, என்னது என் காதுக்கு காக்கா முட்டைன்னு கேட்டுச்சு.
கேட்க மாட்டேன்ட்டியே.
சொன்னாரு மாட்டு அங்க போய் மாட்டு ஆஸ்பத்திரி ஊசி போடுறாங்க, அது மாதிரி போட்டாங்க போயிருக்காங்க.
ஆஹ்
ஆமா,
இப்ப அப்படி சொன்னா எப்படி சொல்ல?
அப்படி இருக்குகிற போதும் ஏ பகவானே, அந்த குழந்தைக்கு நீர் தான் உருவடைக்க வேண்டும்
என்ன என்ன ஆமா, நீர் தான் உருப்பிடிச்சு கொடுக்கணும்
என்று பார்வதியால் சொன்ன போதும் ஆண்டவன் பகவான் பார்வதி சொல்லை தட்டாமல் என்ன என்ன செய்கிறார்?
அவர் சொன்ன போது என்ன என்னையா செய்கிறார்?
ஆ யாரு யாரை வரவழைக்காரு?
ஆ, பிரம்மதேவனை வரவழைக்கிறார்.
ஓ பிரம்மதேவனை வரவழைத்தார்.
ஆமா, ஆ
பிரம்மதேவன் உருவழிக்க என் பேரான ஈசன் கண்டிருக்க, என் பெருமான் கோபாலக்கண்ணேன் கண்டிருக்க, அந்த குழந்தைக்கு பெயர் கொடுக்க வேண்டும் என்று என்னை என்னையா பெயர் கொடுக்கிறார்?
கண்டிருக்க, ஆமா, என்ன என்ன பேர் கொடுக்கிறார்?
இவன் சுடரொளிவில் இவன் பிறந்த பிள்ளை,
ஐயா பிறந்தவில்லை,
பிறந்த பிள்ளை
ஐயா பிறந்தவில்லை,
சுடலை என்று பெயர் கொடுத்தார்.
பிறந்தவில்லை, பிறந்தவில்லை, சுடலை என்று பெயர் கொடுத்தார்.
சுடரொளிவில் பிறந்ததாலே
பிறந்ததாலே
சுடலை என்று பெயர் கொடுத்தார்.
பெயர் கொடுத்தார்.
மணிவிளக்கில் பிறந்ததாலே மாயாண்டி என்று சொல்லி ஆண்டவனோ பெயர் கொடுத்தார். முண்டமாக உருண்டதினார் முண்டன் என்று பெயர் கொடுத்தார். சாமத்தூர சுடலை என்றோ சத்திரவாதி முண்டன் என்றோ ஐயா சாமத்தூர முண்டன் என்றோ ஐயா சுடலை என்றோ சத்திரவாதி முண்டன் என்றோ சுடலை என்றோ. சுடரொளியில் பிறந்ததினால் சுடலையாகவும், மணிவிளக்கில் பிறந்ததினால் மாயாண்டியாகவும், இவன் முண்டமாக பிறந்ததினால் முண்டன் என்று பெயர் கொடுத்தோம்.
ஆமா, மாயாண்டியாகவும், முண்டன் என்று ஒரு பெயரு.
மாணிக்க கையிலே ஆதிசக்தி பார்வதியால்
அந்த ஆதிசக்தி பார்வதியா
மாணிக்க தொட்டில் கட்டி மகிந்தனான மாயாண்டி சுடலையை வளர்த்து வருகிற போதும்
அவள் வளர்த்து வருகிற போது
ஆ எந்த நேரம் எந்த நேரம் ஐயா?
என்ன எந்த நேரம் என்ன?
காற்றடித்து இளைய செய்யா
ஐயா
கடியச்சாம வேலையாச்சு ஒன்று பின்ன ஓரடங்கோ ஒரு சாம வேலையாச்சு நஞ்சு தின்னு நெஞ்சருக்கும் நடு சாம வேலையாச்சு கொடி போட்டா கொடியருக்கும் கொடிய சாம வேலையாச்சு சாமாதி சாமம் போல
போலே
தொட்டிலில் படுத்திருந்த
இருந்த இருந்த
ஐயா படுத்து மாயா ஆண்டி சுடல ஐயா சுடல
ஐயா
ஐயா படுத்திருந்த ஒன்றதென்னும் ஓரடங்கா ஒரு சாம வேலையிலே
ஒரு சாம வேலை
நஞ்சு என்ன நஞ்சருக்கும் நடுசாம வேலையில
நம்பி நடிச்சாம வேலையில
காற்றடித்து இளையசையா கடிய சாம வேலையில
அந்த கடிய சாம வேலையில
கொடி போட்டா கொடியருக்கும் கொடிய சாம நேரத்தில
ஆ கொடிய சாம நேரத்தில என்ன மாயாண்டி சுடல தொட்டில படுத்திருக்கான்.
பார்த்தா மாயாண்டி மனசுல என்ன நினைக்கான்? ஆ தொட்டிலே படுத்திருக்கிறானே என் செல்ல பிள்ளை சுடல.
ஆ மாயாண்டி சுடல
மையானக்கரம் ஆசான காட்டிலே
ஐயா மாசான காட்டில
என்ன என்ன சாதி பிறமிருந்து வேகுதா?
ஆ பிராமண வெண்ணுருத்தி
ஆ பிராமண பெண்ணிருந்து வேகுதா?
ஆ பிணமிருந்து வேகுது.
ஆனைக்குட்டி ஆனைக்குட்டி ஐயர் மக வேகுறான்.
ஆமா, எப்படி வேகிறா?
ஆ எப்படி வேகுறான்? மாண்ட பிணவாட மல்லிப்பூ ஆடையாடிக்கு,
ஆ மையப்பூ வாடையடிக்கு
ஆ செத்த பிணவாட பிச்சிப்பூ ஆடையாடிக்கு.
இந்த மாயாண்டி சுடலைக்கு தொட்டில படுத்திருக்கா மத்தியா, அந்த தொட்டில படுத்துற பாலகனுக்கு மையான வாடை அடிக்கி.
ஆமா, அப்படி மையவாட அடிக்கு.
ஆமா, ஏ சுடல, ஏ சுடல, கண் முழிச்சு பார்த்தான்.
மாயாண்டி சுடல கண் முழிச்சு பார்த்தான். ஆ பார்த்தான்.
ஆமா, என்ன?
தம்பி முண்டனை தட்டுதான். ஏ முண்டா, ஏய் எந்திரிடா எந்திரிடா, நாம எங்க போகணும் தெரியுமா?
ஏய் ஏய் எந்திரிடா, பிச்சு வாடை அடிக்கடா.
அடிக்கலாம் என்று மாயாண்டி சுடல முண்டனை பார்த்து என்ன என்ன சொல்லலாம் தெரியுமா?
ஆமா, என்ன என்ன சொல்லுகிறா?
நம்ம தாய்ப்பால் குடித்தோமான தரையே விட்டு எழும்ப மாட்டோம்.
தாய்ப்பாலு கொடுத்தோமானால் தரைய விட்டு எழும்ப மாட்டோம்.
ஓட் ஓட் நம்ம மாதா பால் குடித்தோமான மண்ணை விட்டு எழும்ப மாட்டோம்.
மாதா பாலு குடித்தோமானா மண்ணை விட்டு எழும்ப மாட்டோம்.
நம்ம அம்மா பால் குடித்தோமான அறைய விட்டு எழும்ப மாட்டோம்.
அம்மா பாலு குடித்தோமானா அறைய விட்டு எழும்ப மாட்டோம்.
நாம ஐயானம் போகணுமே, மாண்ட வினங்கணுமே.
மையானம் போகணுமே மாண்ட வீணம் திங்கணுமே.
நாம சுடுகாடு போகணுமே, சுட்ட பிணம் திங்கணுமே.
சுடுகாடு போகணுமே சுத்த வீணம் திங்கணுமே.
நாம இடுகாடு போகணுமே, நாம இடுகாடு போகணுமே,
போகணுமே போகணுமே.
இறந்த வீணோ திங்கணுமே.
இடுகாடு போகணுமே, இடுகாடு போகணுமே, இறந்த வீணம் திங்கணுமே.
ஏ தம்பி முண்டா, தாய்ப்பால் குடித்தால் நமது அறைய விட்டு நிரம்ப மாட்டோம்.
எழுப்ப மாட்டோம்.
அம்மா பால் குடிச்சோமானால் நமக்கு அறவயிறோ நிரம்பாது.
அறவயிறு நிறையாது.
மாதா பால் குடித்தோமானால் மணிக்குடலோ நிறையாது.
ஐயா மணிக்குடல் நிறையாது.
நாம எங்க எங்க போகணும்?
மையானம் போக வேணும்.
ஓ ஓ மையானம் மையானம் போகணும். மாண்ட பிணம் திங்கணும்.
ஆ பிச்சி போவாட வினவாட அடிக்கு தம்பி.
சுடுகாடு போகணும், சுட்ட பிணம் திங்க வேண்டும் என்று சுடல மனதிலே எண்ணிக்கொண்டு அப்படி சுடலை இருக்கும் போதும் மையானக்கிற மாசான காட்டுல யாரு யாரு இருக்கா?
ஆமா, இன்னைக்கு வந்து என்ன என்ன அங்க யாரு யாரு இருக்கா தம்பி?
ஆ குச்சல் போட்டு காத்திருக்கா யாரு?
நான் என் தாயாய வேச்சி அம்மா.
பேச்சு பேச்சு அவ சும்மா இருக்காள அந்த தாய் பேச்சி அம்மா.
ஏ ஆய வேச்சி ஆ இருப்பாளா?
அவ மையானக்கிற மாசான காட்டிலே அந்த தாய் பேச்சு எப்படி இருக்கா தெரியுமா?
எப்படி எப்படி இருக்கிறா?
அவளுக்கு வீரப்பொல்லாம் விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா,
வீரபலம் விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா,
கொழு போல நாவலாக கோபப்பால உதடலகா,
கொழு போல நாவலகாம் கோபபலம் உதட்டழகா,
அப்பு நல்ல சடையழகி ஹரிராமன் தங்கையவா,
அப்பு நல்ல ஜடையழகி ஹரிராமன் தங்கையவ,
பிரம்மபீடம் பிறந்தவளாம் தாயான பேச்சியம்மா,
பிரம்மபீடம் பிறந்தவளாம் தாயான பேச்சியம்மா,
அந்த மையான கரையதீல மாசான களமதீல
மையான கரையதில மாசான கரையதில
அவ குச்சல் போட்டு காத்திருக்கா குச்சி வீட்டு பேச்சியம்மா.
குச்சல் போட்டு காத்திருக்கா உச்சி அந்த பேச்சியம்மா.
ஏ தாயான பேச்சியம்மா, ஏ தாயான பேச்சியம்மா, ஐயானத்தே காத்திருக்கா. தாயான பேச்சியம்மா ஐயானத்தே காத்திருக்கா. வடக்கே வந்து விழுந்த சாட வடகடலு நீராட,
வடக்கே வடகடலோ நீராட,
தெற்கே வந்து விழுந்த சாட தெற்கடலு நீராட,
தெற்கே வந்து விழுந்த சட தென்கடலோ நீராட,
மேற்கு வந்து விழுந்த சாட மேல்கடலு நீராட,
மேற்கே வந்து விழுந்த சட மேல்கடலோ நீராட,
கிழக்கே வந்து விழுந்த சாட கீழ்கடலு நீராட,
கிழக்கே வந்து விழுந்த சட கீழ்கடலோ நீராட,
அவ உச்சியில விழுந்த சாட உலகம் எல்லாம் சதுராட,
உச்சியிலே விழுந்த சட உலகமெல்லாம் சதுராட.
தாயான பேச்சியம்மா, தாயான பேச்சியம்மா, குடிசை போட்டு காத்திருக்கா.
தாயான பேச்சியம்மா.
குடிசை போட்டு தாயாகப்பட்ட வேச்சு சும்மா இருக்காளா?
இருப்பாளா?
வீரப்பல் விரிசடை வெற்றி கொண்ட திருமுகம்.
ஆமா, வெற்றி கொண்ட திருமுகம்.
அப்படி மையானக்கர மாசான காட்டிலே ஆம் பேச்சியம்மா இருந்து கொண்டு மக மாயாண்டி சுடலையை எப்படி அழைக்கார்?
ஆமோ, ஆமா, எப்படி அழைக்கிறா?
ஏ என்.